கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் சங்குப்பிட்டி பாலம் அருகே கரையொதுங்கிய சகோதரி kulatheeba அவர்களின் கொலை தொடர்பாக தற்போது பகீர் தகவல் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாணம் வேலணை நான்காம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் karainagar முல்லைப்பிளவு பகுதியை வசிப்பிடமாகவும் கொண்ட சகோதரி kulatheeba கிராமத்துடன் எப்போதும் அன்பும் பற்றும் கொண்டவராக இருந்திருக்கின்றார். முப்பத்தாறு வயது நிரம்பிய இவர் பாடசாலை நண்பர்கள், சமூக உறவுகள் என பலரிடமும் நட்பாக பழகக்கூடியவர். கணவன், குழந்தைகள் என செல்வம் செழிப்புடன் மனநிறைவுடன் வாழ்ந்து வந்த இவரின் வாழ்க்கையில் இப்படி ஒரு துயர சம்பவம் நிகழும் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. குடும்பம் மட்டுமின்றி சுற்றாருக்கு பெரும் ஆதரவாகவும் ஊக்கமாகவும் விளங்கியிருக்கின்றார். குறிப்பாக நேற்றைய தினம் முகநூலில் வந்த பதிவு ஒன்று இவ்வாறு இருந்தது. மனதோ ரணமாகிறது சகோதரி, ஏற்றுக்கொள்ள முடியாது உன் இழப்பு. கடந்த வாரம் நடைபெற்ற ஆசிரியர் தின நிகழ்வில் பெற்றோர் சார்பாக பேண்ட் வாத்திய அணித்தலைவியாக இருந்து சிறந்த வழிகாட்டியாக இருந்திருக்கின்றார். இவர் தன் கையால் கட்டப்பட்ட மாலைகளை ஆசிரியருக்கு அணிவித்து கௌரவித்த இந்த விடயம் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த விடயங்களை கூறி பலரும் தமது அனுதாப கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இவ்வாறு இவரது வாழ்க்கை உருண்டோடி கொண்டிருந்த போதே கடந்த அக்டோபர் மாதம் பத்தாம் திகதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று அவர் வாழ்வில் யமுனாக மாறிய நாளாகியது. பிறந்த நாள் நிகழ்வொன்றிற்காக தனது தோழியுடன் வவுனியா சென்று வருவதாக கணவரிடம் கூறி வீட்டிலிருந்து புறப்பட்ட அவர் வீடு வராத நிலையில் விதியின் கொடூரம் ஞாயிற்றுக்கிழமை காலை சங்குப்பிட்டி பாலம் அருகில் மிகவும் பரிதாபமான நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். ஞாயிற்றுக்கிழமை காலை சங்குப்பிட்டி கடல் அருகே மீன் பிடிக்கச் சென்றவர்களால் இந்த அதிர்ச்சியை கண்டு உடனடியாக பூநகர் சடலம் கிடந்த நிலையை பார்த்து பலராலும் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக சொல்லியிருந்தாலும் உடற்கூற்றாய்வில் இவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்யப்படவில்லை என்பது முக்கிய தகவலாக அமைகிறது.
இந்த ஆய்வின் முடிவில் அவர் மிகவும் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டதை வெளிப்படுத்திய அதிர்ச்சி தகவல்களாக மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அதேவேளை போலீசாரின் விசாரணை மூலம் சில திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் சுரேஷ் kulatheeba வீட்டை விட்டு வெளியேறும் போது தனது தோழியுடன் வவுனியா சென்று வருகிறேன் என கணவரிடம் கூறி வெளியேறியிருக்கின்றார். ஆனால் விசாரணையில் அவர் கூறியவர்களுடன் சென்றதே இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. வீட்டிலிருந்து வெளியேறிய போது அவர் சுமார் பத்து பவுன் நகைகள் அணிந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. எனினும் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்ட போது அவரது உடலில் எந்த நகையும் அணிந்திருக்கவில்லை. எனவே நகை கொள்ளையுடன் சம்பந்தப்பட்டவர்களே இந்த கொலையை செய்திருக்கலாம் என போலீஸ் சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து குற்றவாளிகளை விரைவில் கைது செய்வதற்கான விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என போலீசார் நம்பிக்கையை வெளியிட்டுள்ளார்கள். எது எப்படி இருந்தாலும் இன்று இரண்டு குழந்தைகளின் தாயை நாம் இழந்திருக்கின்றோம். தற்போது போலீஸ் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அதற்கு மதிப்பளித்து மிகுந்த பொறுப்புடன் இந்த காணொளியை வெளியிடுகின்றேன். சகோதரி kulatheeba அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று அனைவரும்.